Hello நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ட்ரம்ப் அவர்கள் சொன்ன மாதிரியே முதல் நாளே நிறைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்காருங்க. இதில் குறிப்பாக இந்தியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இருக்குங்க. அது என்னன்னா, இந்தியர்கள் வீசா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் இங்கே பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை வாங்குறதுல ஒரு சிக்கல் ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டருங்க. இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் பாஸ் ஆனதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் சிக்கல் ஏற்படும், அதே மாதிரி இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மேலேயே நிறைய லா சூட் வருமா வராதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க.
This next order relates to the definition of birthright citizenship under the fourteenth Amendment of the United States.
Good. That's a good one. Birthright. That's a big one.
What about that one in the courts? That one is likely to be challenged.
Could be. We think we have good grounds, but you could be right. I mean, you'll find out. It's ridiculous. We're the only country in the world that does this with birthright, as you know. And it's just absolutely ridiculous. But, you know, we'll see. We think it, we have very good grounds.
இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு சதன் பார்டரில் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேஷ்னல் எனர்ஜி எமர்ஜென்சி, அப்புறம் பாரிஸ் கிளைமேட் இதிலேருந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து வெளியே வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்பெசிஃபிக் வீடியோவில் நம்ம பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப் மட்டும் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேக்ரவுண்ட் பார்த்துடலாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்காவில் நிறைய பேர் அடிமைகளாக இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களையெல்லாம் விடுவிக்கிற மாதிரியான ஒரு அமெண்ட்மெண்ட்டுங்க. அதுக்கப்புறம் ஜூலை ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டு அப்போ ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் தான் குடியுரிமை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது இங்கே பிறக்க குழந்தைகள் எல்லாத்துக்கும் குடியுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதாங்க அந்த அமெண்ட்மெண்ட் சொல்லுது. இதற்கு நடுவில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்போ சைனீஸ் எக்ஸ்க்ளூஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்து, அதாவது சீனர்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் வந்து அமெரிக்காலேயே பிறந்தாலும் அவங்க வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்கக்கூடாது, அவங்க வந்து அதே மாதிரி கண்ட்ரி விட்டு வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது ஒரு லெட்டர் வாங்கிட்டு வரணும், அந்த மாதிரிலாம் நிறைய கண்டிஷன் கொண்டு வந்தாங்க. வாங் கிம் ஆர்க்குங்கிறவர் சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்திருக்காரு. இவர் வந்து சீன தம்பதிக்கு பிறந்தவருங்க. இவர் வந்து யூஎஸ்லேருந்து சீனாக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது நம்ம ஏற்கனவே சொன்னாலே அந்த ஆக்ட் படி இமிகிரேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் தடுத்து நிறுத்தி அவர் வந்து உள்ளே என்ட்ரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அவர் வந்து மார்ச் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்போ சுப்ரீம் கோர்ட் அணுகி ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை மேற்கோள் காட்டி இதன்படி நானும் இந்த யூஎஸோட சிட்டிசன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கினாருங்க. அந்த ஆர்டர் படி தான் யூஎஸ்ல பிறக்கிற குழந்தைகள், அதாவது மற்ற கண்ட்ரிலேருந்து யூஎஸ்க்கு வந்திருக்காங்க இல்லையா, அப்படி பிறக்கிற குழந்தைகள் எல்லாத்துக்குமே சிட்டிசன்ஷிப் கிடைச்சிட்டு இருக்குங்க. இதில் இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறத படி பார்த்தோம் அப்படின்னா, இங்கே இதுக்காகவே, அதாவது இப்போ வேற கண்ட்ரீஸ்லேருந்து பர்த் டூரிசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஸோ அப்படி குழந்தைகள் இங்கே பெற்றுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தைகள் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இருபத்தோரு வயதில் ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் கார்டு ஸ்பான்சர் பண்ணலாங்க. ஸோ இந்த ரூட், அதாவது லூப் ஹோல் சொல்லுவோம் இல்லைங்களா, சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகள் சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த லூப் ஹோலை பயன்படுத்தி நிறையா பேர் வந்து யூஎஸ்குள்ளே வராங்க, அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாருங்க. ட்ரம்ப் அவர்கள் இதில் இல்லீகலை மட்டும் டார்கெட் பண்ணாமல் அவரோட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் வீசாவில் வந்தவங்களையும் டார்கெட் பண்ணியிருக்காருங்க. அதாவது இப்போ இந்தியாவிலேருந்து நிறைய பேர் எப்படி வருவாங்கன்னா ஹெச் ஒன் வீசாவில் வருவாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து ஸ்பௌஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஃபோரில் இருப்பாங்க, இல்லை வந்து எல் ஒன் எல் டூ இந்த மாதிரி நிறையா வீசாவில் இருப்பாங்க. பி ஒனில் கூட லீகலாக வருவாங்க. ஸோ இப்போ யூஎஸ்க்கு வந்துட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து சப்போஸ் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகும்னா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கூட சிட்டிசன்ஷிப் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து ஒயிட் house வெப்சைட்டில் இருக்குது. அதில் நாம என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட்டில் கூறப்பட்டிருக்கிறத சுப்ரீம் கோர்ட் வந்து எப்படி அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறதாங்க மெயினாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கீழே பார்த்தோம்னா முதல் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தையோட அம்மா வந்து இல்லீகலாக இருக்காங்க, அதே மாதிரி அவங்க அப்பாவும் யூஎஸ் சிட்டிசன் ஆகவோ இல்லை கிரீன் கார்டோ இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பிறக்க போகிற குழந்தையோட தாய் வந்து லாஃபுல்லாக இங்கே இருந்தாலும் வீசாவில் இருந்தாங்கன்னாலும் அவங்க வந்து டெம்பரரி வீசாவில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட கணவர் வந்து கிரீன் கார்டோ இல்லை சிட்டிசன்ஷிப்போ வச்சிருந்தா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் டெம்பரரி வீசா என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, விசிட்டிங் ஆன் ஸ்டூடெண்ட் வீசா இப்போ எஃப் ஒன் எஃப் டூ, அதே மாதிரி வந்து ஒர்க் வீசா இப்போ ஹெச் ஒன் ஹெச் ஃபோர், அப்புறம் எல் ஒன் எல் டூ இந்த மாதிரி, அப்புறம் tourist visa B one B two, இதிலெல்லாம் வந்தாலுமே இது இம்பேக்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து எப்போ அமலுக்கு வரும்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் சைன் பண்ணதுலேருந்து முப்பது நாளில் ஆக்டிவ் ஆயிருங்க. அதே மாதிரி இன்னொரு முப்பது நாளுக்குள்ள ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இதுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது எந்த மாதிரி இது இம்பாக்ட் ஆக போகுது, என்ன என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறத தெளிவாக என்ன கொடுப்பாங்க. என்னதான் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து ட்ரம்ப் அவர்கள் சைன் பண்ணாலும் அவருக்கு ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட்ல எந்த ஒரு சேஞ்ச் கொண்டு வரணும்னாலும் அது வந்து காங்கிரஸில் பாஸ் பண்ணி தான் வரணும். அதாவது senate and house of representative இருக்கலாம், கீழ் சபை மேல் சபை, இதில் பாஸ் பண்ணி தான் வரணும். இந்த மாதிரி கான்ஸ்டியூஷன் லால சேஞ்ச் கொண்டு வரணும்னா டூ தேர்டு வந்து சப்போர்ட் இருக்கணும், அப்போ தான் வந்து அதில் சேஞ்ச் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் அவங்களோட பார்ட்டி பீப்புள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை எந்த சேஞ்சும் கொண்டு வரல, அதோட புரிதலில் தான் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றிக்க சொல்லியிருக்கோம். அது என்னென்னா, என்னதான் யூஎஸ்ல வந்து ஒரு குழந்தை பிறந்தா ஆட்டோமேட்டிக்காக சிட்டிசன்ஷிப் கொடுக்காம இந்த மாதிரி இல்லீகலாக வந்தவங்க இல்லை வந்து வீசாவில் வந்தவங்களுக்குலாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை தான் வந்து நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஃபைட் பண்ண போகிறாங்களா லீகலாக அது அப்படிங்கிறதுலாம் இன்னும் நமக்கு தெரியல. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து இது ஏற்றுக்க போதா இல்லை ரிஜெக்ட் பண்ண போதா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல.
இருந்தாலும் இப்போயே வந்து நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருக்காங்க. குறிப்பாக இந்தியர்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் பற்றி நிறைய கேள்விகள் இருக்குங்க. அதை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி வந்து ஹெச் ஒன் ஹெச் ஃபோரில் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்து பிப்ரவரி ஃபெப்ரவரிலையோ ஃபெப்ரவரி இருபதுக்கு அப்புறமோ இல்லை மார்ச்லேயோ பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற கேள்வி தாங்க இருக்குது. அப்படி பிறந்ததுன்னா அந்த குழந்தைகளுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்காது. தற்போதைய நிலைப்படி அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் படி கிடைக்காதுங்க. ரெண்டாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஹெச் ஒன்ல இருக்கோம், கணவர் வந்து ஹெச் ஒன்ல இருக்காரு, ஸ்பௌஸ் வந்து ஹெச் ஃபோரில் இருக்காங்க. ஹெச் ஒன்ல இருக்கவருக்கு வந்து ஐ ஒன் ஃபார்ட்டி அப்ரூவ் ஆயிருக்கு. அப்படிங்கிறப்போ அப்போ அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டால் அவங்களுக்கும் கிடைக்காதுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கேஸ் தான், ஆனால் வந்து ஐ ஒன் ஃபார்ட்டியும் இருக்குது, ஃபோர் எயிட்டி ஃபைவ் இருக்குது. இப்போ ஒரு கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து I four eighty five submit பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க க்ரீன் கார்டு என்ன கிடைக்கல. நிறைய பேர் என்ன கியூவில் தான் இருக்காங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இப்போ இருக்கவங்க, டூ தௌசண்ட் தேர்ட்டீன் எண்டு அந்த மாதிரி இருக்கவங்கள எனக்கு க்ரீன் கார்டு கிடைக்கல, அவங்களும் கியூவில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டாலும் அவங்களுக்கும் இல்லைங்க. தற்போதைய நிலைப்படி இதுதாங்க சுச்சுவேஷன். இப்போ இன்னொரு கேள்வி நமக்கு இருக்குங்க. இப்போ நம்ம குழந்தை பிறந்துருச்சு, அப்போ அந்த குழந்தைகள் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்கும்? இப்போ வந்து ஹெச் ஃபோரில் இருக்கவங்களுக்கு, ஹெச் ஃபோரில் இருக்கவங்களுக்கு, வேறு ஏதாவது வீசாவில் இருக்கவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து என்ன ஸ்டேட்டஸ் இருக்கும், என்ன வீசா ஸ்டேட்டஸ் இருக்கும், அதெல்லாம் வந்து இன்னும் நமக்கு தெளிவாக தெரியல. இதெல்லாம் வந்து அவங்க கைட்லைன்ஸில் கொடுப்பாங்க. சப்போஸ் மேபி அவங்க என்ன சொல்லலாம், அவங்க வந்து அதாவது டெம்பரரி வீசா மாதிரி பிறக்கிறப்பயே வந்து ஹெச் ஃபோரோ இல்லை வந்து எல் எல் டூவோ, அதாவது அவங்கவுங்க வீசாவுக்கு தகுந்த மாதிரியான ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு என்ன தெளிவாக தெரியலைங்க.
இப்போவே ட்ரம்ப் அவர்கள் சைன் பண்ண பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப்ங்கிற எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டருக்கு எதிராக இருபத்தி நாலு ஸ்டேட்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
சப்போஸ் இந்த சேஞ்சஸை வந்து சுப்ரீம் கோர்ட் அக்செப்ட் பண்ணிச்சு அப்படின்னா, ஸோ இந்த குழந்தைகளாக இருக்காங்க, இப்போ நம்ம இந்த மூணு கேட்டகரி நாலு கேட்டகரி பார்த்தோம் இல்லையா, அப்படி பிறக்க போகிற குழந்தைகளுக்கு வந்து தனியாக க்ரீன் கார்டுக்குன்னு தனியாக ஏதாவது கொண்டு வர போகிறாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளை வந்து யூஎஸில் பிறந்திருக்காங்க. ஸோ அதுக்குன்னு தனியாக ஏதாவது அவங்க வந்து க்யூ கொண்டு வர போகிறாங்களா? இப்போ வந்து இந்தியாவில் பிறந்திருந்தாங்கன்னா ஒரு லிமிட் இருக்கும், கேப் லிமிட் வந்து செவன் பர்சன்டேஜ் இருக்கும். அதே மாதிரி யூஎஸில் பிறந்த குழந்தைகளுக்கு ஏதாவது கேப் லிமிட் கொடுக்க போகிறாங்களா? அவங்களுக்கு எப்படி க்ரீன் கார்டு ப்ராசஸ் இருக்கும், இல்லை அதுக்கு வந்து பெரிய க்யூ இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் என்ன நமக்கு தெரியல. அது எல்லாமே அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அவங்க கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதில் தாங்க நமக்கு தெரியும். இன்னொன்று நான் சொல்கிறது என்னென்னா, இப்போதைக்கு ஜஸ்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தான் சைன் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலோ இல்லை வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு நினச்சாலோ பெற்றுக்குங்க, எந்த டென்ஷனும் எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் யூஎஸ் சிட்டிசன்ஷிப்ங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்டஸ் தான். அது வந்து மே இந்த ஆட்சியில் இதை எடுத்தாங்கன்னா அடுத்த ஆட்சியில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிலாக்ஸாக இருங்க. நான் என்ன நடக்க போதோ அது கண்டிப்பாக நடந்தாகும். ஸோ அதனால் எந்த கவலையும் எடுத்துக்காதீங்க. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். நம்ம நட்புக்கு சப்ஸ்கிரைப்.